என்ன தான் பிரச்சனை அப்பாவுக்கும் பிள்ளைக்கும்? பிஜேபியோட போகிறதுல ஒன்றும் அப்பாவுக்கு ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது.
சரி.
ஏன் இப்போ கூட என்டிஏல இருக்கீங்களான்னா பதில் சொல்ல மாட்டேன்னு தானே சொல்கிறார். ramadoss மகனை நல்லா எப்படி சொல்கிறது, படாப்படுத்துகிறாரு அப்படி தான் சொல்ல வேண்டியிருக்கு நமக்கு.
ம் anbumani பாடாப்படுத்துகிறார், அப்பா மகனை பாடாப்படுத்துறார்.
அப்பா வந்து மகனை பாடாப்படுத்தலை, மகனை பாடாப்படுத்துகிறாரு. ஏன்னா மகனை அந்த அளவுக்கு அப்பாவுக்கு செஞ்சுட்டாரு.
சரி.
வியாழக்கிழமை வியாழக்கிழமை ப்ரெஸ் மீட், முப்பத்தெட்டாவது வியாழக்கிழமைன்னு அவரே சொல்கிறார்.
ஆ
விரைவில் நூறு நாளை தாண்ட விட ஐம்பதாவது ஆண்டு, நான் ஐம்பதாவது வெள்ளி பொன்விழா வியாழன், நூறாண்டு நூற்று நூறாவது வியாழன் கூட வரும் போல இருக்குது.
ம்
சரி, ப்ரா பிரச்சனை வெளியில் தெரிகிற பிரச்சனை எதுவும் இல்லை, உள்ளுக்குள்ளே வேறு சில பிரச்சனைகள் இருக்குது.
சரி. ம் ம் திரு கருணாநிதி அவர்கள் சக்கர நாற்காலி இருந்தபோது கூட அந்த தலைவர் பொறுப்பை தன்னிடம் வைத்திருந்தார் திரு ஸ்டாலின். அதை அவர் ஏற்றுக்கொண்டார் திரு ஸ்டாலின் அவர்கள். அந்த ஒரு இது anbumani இல்லை என்பது போன்ற ஒரு கருத்தை. வணக்கம் Thamizh Alai, இது தமிழர்களுக்கான உணர்வலை. இன்றைய சந்திப்பில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள், அவரை அன்போடு வரவேற்கிறோம். சார் வணக்கம். சார், பாமக விவகாரம் தொடர்ந்து விவாதமாயிட்டே இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ramadoss அவருடைய அடுத்தடுத்த பேட்டிகள் மூலமாகவும் அவர் நிர்வாகிகள் நிர் நியமிக்கிறதும் திரு anbumani அவர்கள் அதை நீக்கிவிட்டு புதிய நிர்வாகிகள், இந்த பிரச்சனை வந்து போயிட்டே இருக்குது. இதுக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. என்ன பிரச்சனை?
எண்டு கார்டு போடலை.
போடல. அது
ramadoss மகனை நல்லா எப்படி சொல்கிறது, படாப்படுத்துகிறாரு அப்படி தான் சொல்ல வேண்டியிருக்கு நமக்கு.
ம் anbumani பாடாப்படுத்துகிறார், அப்பா மகனை பாடாப்படுத்துறார்.
அப்பா வந்து மகனை பாடாப்படுத்தலை, மகனை பாடாப்படுத்துகிறாரு. ஏன்னா மகனை அந்த அளவுக்கு அப்பாவுக்கு செஞ்சுட்டாரு.
சரி.
வியாழக்கிழமை வியாழக்கிழமை ப்ரெஸ் மீட், முப்பத்தெட்டாவது வியாழக்கிழமைன்னு அவரே சொல்கிறார்.
ஆ
விரைவில் நூறு நாளை தாண்ட விட ஐம்பதாவது ஆண்டு, நான் ஐம்பதாவது வெள்ளி பொன்விழா வியாழன், நூறாண்டு நூற்று நூறாவது வியாழன் கூட வரும் போல இருக்குது.
ம்
சரி, ப்ரா பிரச்சனை வெளியில் தெரிகிற பிரச்சனை எதுவும் இல்லை, உள்ளுக்குள்ளே வேறு சில பிரச்சனைகள் இருக்குது.
சரி. ம் ம்
வளங்களை பிரித்து கொள்வதில் கொடுக்கல் வாங்கல இருக்கக்கூடிய பிரச்சனை தான். அதை வெளிப்படையாக பேச மாட்டேன். என்ன தான் பிரச்சனை அப்பாவுக்கும் பிள்ளைக்கும்? பிஜேபியோட போகிறதுல ஒன்றும் அப்பாவுக்கு ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது.
சரி.
ஏன் இப்போ கூட என்டிஏல இருக்கீங்களான்னா பதில் சொல்ல மாட்டேன்னு தானே சொல்கிறார்.
ம் modi எனக்கு நெருக்கமானவருங்கிறாரு.
modi நெருக்கமானவர், இவங்களை யார் கேட்டால் modi நெருக்கமானவரா இல்லையான்னு? அப்போ modi நெருக்கமானவரானா இப்போ மகனோடய சேர்ந்துட வேண்டியது தானே.
ம்
என்ன தான் பிரச்சனை உங்களுக்கு? அப்போ நிழல் யுத்தம் நடந்துக்கிட்டு இருக்குது அங்கே வந்து.
பிரச்சனை கட்சிக்குள்ள இல்லை, குடும்பத்துக்குள்ள, சொத்துக்குள்ள.
பிரச்சனை குடும்பத்துக்குள்ளே, முழு சொத்துக்குள்ளே, குடும்பத்துக்குள்ளே சொத்துக்குள்ளே வளங்களை பிரித்து கொள்வதில்லை. அதை தான் நான் கண்ணியமாக சொன்னேன்.
ம்
அப்பாவுக்கும் மகனுக்குமான பிரச்சனைன்றது அதுதான்.
ம்
இது கட்சியோட வாக்கு வங்கியை சிதைச்சிட்டு இருக்குது. அவங்களுக்கு இருக்க நாலு பர்சன்ட் லெஸ் தென் ஃபோர் பர்சன்ட்டும் உடஞ்சி சின்ன பின்னமாயிட்டு இருக்கு. ஆல்ரெடி விஜய் பக்கம் ஒரு கணிசமான வாக்கு வங்கி போயிட்டுருக்குது. ஒன் தேர்டோ ஒன் ஃபோர்த்தோ விஜய்க்கு போயிருக்கும். இப்படி பண்ணுறதால திமுக அதிமுகவுக்கு மற்ற வாக்கு வங்கிகள் போகும். முந்தா நாள் கூட, முந்த போன வாரம் கூட ஒரு நூறு பேர் அங்கேருந்து விலகி திமுகலேயோ அதிமுகலேயோ சேர்ந்துருக்காங்க.
சேர்ந்துறாங்க.
அடிப்படையில் அவங்க திமுக அண்ணா திமுகவை சார்ந்தவங்க தான். ஸோ இது எப்படி வந்து மதிமுக ஒரு கட்டத்தில் கரைஞ்சி திமுக பக்கம் நகர்ந்ததோ அந்த மாதிரி இந்த கட்சியும் நகர்ந்து திமுக அண்ணா திமுக ஒரு பக்கம் பிஜேபி பக்கம் நகரும்.
இப்போ திரு ramadoss சொல்ல ஒரு கருத்து ஏற்கத்தக்க ஒன்றாக இருக்குது. அதாவது ஒரு ஒரு விஷயத்தை சொல்கிறார். நேற்று பே நேற்று பேசும்போது திரு கருணாநிதி அவர்கள் சக்கர நாற்காலி இருந்தபோது கூட அந்த தலைவர் பொறுப்பை தன்னிடம் வைத்திருந்தார் திரு ஸ்டாலின். அதை அவர் ஏற்றுக்கொண்டார் திரு ஸ்டாலின் அவர்கள். அந்த ஒரு இது anbumani இல்லை என்பது போன்ற ஒரு கருத்தை அவர் முன்வைக்கிறார்.
அதுதான் பிரச்சனையே. இப்போ நான் நான் கடைசி வரைக்கும் நான் தான் தலைவர், வீல் சேர்லேருந்து கூட கலைஞர் கொடுக்கல, நானும் கொடுக்க மாட்டேன்றாரு.
ம்
ஸ்டாலின் பொறுமையாக இருந்த மாதிரி anbumani பொறுமையாக இருக்க மறுக்கிறார்.
சரி, இல்லை அந்த அது அந்த பார்வை சரிதானா?
அல்லது மகனை வந்து சரி தப்புன்னு எதுவுமே கிடையாது.
ஆ
அது சரி தப்புன்ற வாதத்துக்கு நீங்களும் நானும் போக முடியாது.
சரி
இப்போ ஸ்டாலின் வந்து கலைஞர் சொல்கிறத கேட்டுட்டு அமைதியாக இருந்தாருன்னா ஸ்டாலின் மாதிரி கீழ்ப்படியக்கூடிய மகனை anbumani இருன்னு நான் சொல்ல முடியாது, நீங்கள் சொல்ல முடியாது.
ம்
கலைஞரால் மகனை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்க முடிஞ்சது, ராமதாஸால் anbumani யை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்க முடியலன்னு நம்ம இதை எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு கிளாஸில் பாதி தண்ணி இருக்குன்ற போது ஆஃப் ஃபில்டுன்னு சொல்லலாம், ஆஃப் எம்டின்னு சொல்லலாம்.
சரி சொல்லலாம். ம்
அந்த மாதிரியான ஒரு இஷ்யூ தான் இது. ஸோ இதில் அவர் கலைஞரை இப்போ இழுக்கிறதுக்கு காரணம் இவர் மகன் இவர் சொல்கிறத கேட்க மாட்டேன்றாரு. அவங்க கட்சி ஒழுங்காக இருந்ததுங்க. anbumani ஒரு விதத்தில் கலைஞர்கிட்டருந்தும் ஸ்டாலின் கிட்டேருந்தும் கற்றுக்கணும். ஏன்னா ஸ்டா கலைஞர்கிட்டருந்தும் ஒரு கற்றுக்கணும், ஸ்டாலின் கிட்டேருந்தும் ஒரு கற்றுக்கணும், அந்த குடும்பத்துக்கிட்டேருந்து ஒரு கற்றுக்கணும்.
கலைஞர்கிட்ட இருந்து கற்றுக்கணும்.
anbumani ஆயிரம் தான் இருந்தாலும் கலைஞர் வந்து எப்படி மகனை வச்சு நடத்தினார், மகனுக்குரிய கௌரவத்தை கொடுத்தாரு, செயல் தலைவர் கொடுத்தாரு, எல்லாம் கொடுத்தாரு.
ம்
ஆனால் தலைவர் கொடுக்கல.
கொடுக்கல.
அப்பா அப்படி நினைக்கிறாருன்னா தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்றதையும் நீ கவனத்தில் வச்சுக்கணும். ரெண்டாவது, ஒரு அனுபவம் உள்ள ஒரு மகன். anbumani யோட அரசியல் அனுபவத்தை விட பத்து மடங்கு அரசியல் அனுபவம் ஸ்டாலினுக்கு உண்டு.
சரி,
ஆனால் அப்போ கூட அவர் அப்பா கடைசி நேரத்தில் மரணப்படுகையில் இருக்கும்போது கூட அப்பாவை மீறி அப்பாவோட மூச்சு காற்று இருக்க வரைக்கும் தான் தலைவர் ஆகணும்னு அவர் முயற்சி பண்ணவே இல்லை.
ம்
ஆனால் இன்றைக்கி வந்து நான் தான் தலைவர்னு நீங்கள் சொல்கிறதும் அப்பா பேச்சை கேட்காம போகிறதும் அந்த சமூகத்து மக்கள் மத்தியில் anbumani யோட மரியாதையை சிதைச்சிட்டு இருக்குது. நீங்கள் ஆயிரம் சொன்னீங்கன்னாலும் வன்னியர் சமூகத்து மக்கள் மத்தியில் இன்றைக்கி ராமதாஸுக்கு இருக்க மரியாதை anbumani க்கு கிடையாது.
சரி, நீங்கள் சொன்ன கிடையாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் நிர் நிர்வாகம் ஒரு கூட்டம் நடக்கின்ற பொழுது, ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டம் நடக்கிற போது அவர் பக்கம் தானே அதிகம் பேர் நிற்கிறாங்க. ஒரு நூறு நூற்றி எட்டு மாவட்டம் சொல்கிறாங்க.
கரெக்ட், நல் கரெக்ட்
ஒரு ரெண்டு பேரை தவிர யாருமே ramadoss பக்கம் போகலையே.
கரெக்ட் கரெக்ட்.
ம் அப்போ அந்த சமூக மக்கள் anbumani விரும்புகிறாங்கன்னு தான்.
பாமக சமூகத்துக்கான அளவுகோல் பாமக கிடையாது, வன்னியர் சங்கம். பாமகவோட நிர்வாகிகளில் எட்டு பர்சன்ட் தான் ramadoss பக்கம் இருக்காங்க. ஆனால் வன்னியர் சங்க நிர்வாகிகளில் தொண்ணூறு பர்சன்ட் ramadoss பக்கம் இருக்காங்க.
சங்கம் ramadoss பக்கம் இருக்கு, கட்சி
சங்க ramadoss பக்கம் இருக்குது, கட்சி ப பாமக anbumani கிட்ட இருக்குது. கட்சியில் இருக்கவன் இன்றைக்கி பாமகவில் இருக்கான், நாளைக்கு நாளைக்கு திமுகவில் இருப்பான், மறுநாள் பிஜேபியில் இருப்பான்.
சங்கம் அப்படியே இருக்கும்.
சங்கம் அப்படியே இருக்குது, ஜாதி மாற முடியாதுல்ல. வன்னியர் வந்து நாளைக்கு செட்டியாரா மாறிடுவா, இல்லை ஐயரா மாறிடுவா? மதம் மாறலாம் இந்தியாவில், ஜாதி மாற முடியாது.
இன்னைக்கு வன்னியர் சங்க மக்கள் மத்தியில் ராமதாஸுக்கு இருக்க மரியாதை, குலசாமிங்க அவர். இன்னமும் அவரோட இடத்த யாராலையும் நிரப்ப முடியும்.
anbumani சொல்கிறாரு குலசாமிங்கிறாரு,
அவர் குலசாமி தாங்க அவர். வன்னியர் மக்கள் மத்தியில் ramadoss, டாக்டர் ramadoss, பெரியவர் மருத்துவர் ramadoss குலசாமி தான். அந்த வன்னியர் குல மக்கள் மத்தியில் அவருக்கு இருக்கக்கூடிய மரியாதை வேற யாருக்கும் கிடையாது. வன்னியர் சங்கம் ramadoss கண்ட்ரோலில் தான் இருக்குது. இன்றைக்கி ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம், ஆயிரம் குறைகள் இருக்கலாம். ஆனால் அந்த சமூகம் அவரால் பலன் அடைஞ்சிருக்கு, ரிசர்வேஷன் அவரால் கிடச்சிருக்கு. ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், வன்னியர் இளைஞர்கள், பெண்கள் இன்றைக்கி படித்து உயர்ந்த பதவிகளில் யூபிஎஸ்சிலாம் பாஸ் பண்ணி ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் அதிகாரிகளாக, டாக்டராக, இன்ஜினியராக, வக்கீலா, ஜட்ஜாலாம் இருக்காங்கன்னா அதுக்கு ramadoss தான் காரணம், anbumani கிடையாது. அந்த நன்றி உணர்ச்சி அந்த சமூகத்து மக்கள் மத்தியில் இருக்குது. ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் அவங்க. தலித்துகளுக்கு இணையாக மோசமான ஒரு கண்டிஷனில் வந்து ஓட்டாண்டிகளாக இருக்கக்கூடிய இனம் தான் வந்து வன்னியர் இனம். அந்த சமூகத்துக்கு, அந்த ஜாதிக்கு அவர் வந்து எவ்வளவோ நன்மைகளை பண்ணியிருக்கார், நியாயம் பண்ணியிருக்கார்.
நியாயம் பண்ணியிருக்கிறாரு,
அவர் இல்லைன்னா கடந்த நாற்பது ஆண்டுகளில் இவ்வளோ ஒரு முன்னேற்றம் அந்த சமூகத்துக்கு வந்திருக்காது. அதனால் அவரை வந்து இப்படி அவர் மனம் நோகும்படி செஞ்சு பதவி அடைய வேண்டிய நிர்பந்தம் anbumaniக்கு ஏன் வந்ததுன்னு எனக்கு புரியல. அதனால தான் நான் சொன்னேன், கற்றுக்கிறதுக்கு, பாடம் கற்றுக்கிறதுக்கு சரியான உதாரணம் இன்றைக்கி கலைஞரும் ஸ்டாலினும் இருக்காங்க. அவ்வளோ பெரிய கட்சி, எழுபத்தஞ்சு வருஷ கட்சி ஆலமரமாக நிற்குது இன்றைக்கி. அந்த கட்சியில் ஐம்பது வருஷம் உழைச்சவர் ஸ்டாலின். ஆனால் அப்பா இருக்க வரைக்கும் அவர் வரலையே. செயல் தலைவராக இருந்தாரே விட தலைவர் ஆகலையே. அப்பா மரணத்துக்கு பிறகு தானே வந்தார். நகர்த்திட்டு அவர் வரலையே, வீல் சேரோட பிடிச்சி கீழே தள்ளி உள்ளையா.
இல்லை, இந்த இடத்துல சார் ஒரே விஷயம், அவர் தந்தைக்குரிய மரியாதையை கொடுக்குறதுலையோ அவர் மதிக்கிறதுலையோ எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இன்னொரு குடும்பத்திலேருந்து ஒரு இன்னொரு கேண்டிடேட் இன்னொருத்தர் உள்ளே வர்றதை தான் அதை விரும்பலை, அது வேணாம்னு நினைக்கிறாரு.
எந்த குடும்பத்தில் எந்த குடும்பத்தில் வராங்க?
அவர் சகோதரியுடைய மகனோ.
அது உங்கள் குடும்பம் தானே.
ம்
எது இருந்தாலும் உங்கள் அப்பா தானே முடிவு செய்கிறாரு, வெளியில் இருக்கவனா முடிவு செய்கிறார். இப்போ kanimozhiக்கு ஸ்டாலின் இடம் கொடுத்தாரு, ஸ்டாலின் என்ன வேணாம் நான் சொல்லிட்டாரு. அழகிரிக்கு இடம் கொடுத்தாரு, ஸ்டாலின் என்ன பண்ணார்? எவ்வளவோ ஸ்டாலினுக்கு செக்கு வச்சார் கலைஞர். ஐம்பது வருஷம் பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், சும்மா ஒன்றும் இந்த இடத்துக்கு வந்துடல. ஏதோ நேற்றைக்கு எமர்ஜென்சி அறிவிச்சு ஐம்பது ஆண்டுகள் ஆகுது. எமர்ஜென்சியில் சிறைக்கு போய் இன்றைக்கி ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இருக்கக்கூடிய ஒரே அரசியல்வாதினா அது ஸ்டாலின் தான். மற்றவங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஓய்வு பெற்றுட்டாங்க இந்தியாவில். நம்பர் ஒன் அரசியல்வாதி எமர்ஜென்சியை பார்த்து அடிபட்டு உதப்பட்டு கிளி தின்னு களி தின்னு பத்து நாள் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியிலேயே கடந்து ஆஸ்பத்திரி சாப்பாடை தின்னு எவ்வளவோ சிக்கலுக்கு மத்தியில் தோல்வி வெற்றி எத்தனையோ புயலை சந்தித்து சூறாவளியை சந்தித்து இன்றைக்கி ஐம்பது வருஷம் பொறுத்து சிஎம் ஆயிருக்காரு. கலைஞர் கூட அவ்வளோ கஷ்டப்பட்டதில்லை. நாற்பத்தாறு வயசுல கலைஞர் சிஎம் ஆயிட்டார். ஆனால் இவர் சிஎம் ஆகிறதுக்கு எழுபது வயசு ஆச்சு.
இப்போ அந்த பொறுமை இருந்துச்சு anbumaniக்கு வேணும்.
ஆனால் அந்த பொறுமை அவங்களுக்கு வேணும் இல்லைங்க. அப்பா வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மூணு வருஷம் அப்பா செயல்படாத சூழ்நிலையில் இருக்கும்போது கூட அப்பனுக்கு அப்பாவை கவுத்துட்டு வீல் சேரோட பிடிச்சி கீழே தள்ளி விட்டு தான் வரலையே. அப்பாவுக்குரிய மரியாதையை கொடுத்து தானே ஸ்டாலின் இருந்தார். இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்காருன்னா சும்மா ஒன்றும் வந்துடல ஸ்டாலின். எவ்வளவு சோதனைகளை தாண்டி வந்தார். அதை பார்த்து ஏன் anbumaniக்கு அவர் ஏன் பாடம் கற்றுக்கொள்ள மாதிரி? உங்களுக்கு தான் வரப்போகுது எல்லாமே.
கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாமே.
அந்த போ ஒரு சார்.
ramadoss இல்லைன்னா நீங்கள் இல்லை, அதை புரிஞ்சுக்கோங்க. anbumani இல்லைன்னா ramadoss இருப்பார், ramadoss இல்லைன்னா anbumani இருப்பாரா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அந்த இனத்துக்காக அந்த மக்களுக்காக ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாங்க. அவர் சாதி அரசியல் தான் பண்ணார், நான் மறுக்கல. ஆனால் அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அவர் செஞ்ச சாதனைகளும் அவங்க வாழ்க்கையில் அவர் ஏற்றிய ஒளி தீபங்களும் வந்து நம்ம மறக்க முடியாத, அவருக்கு அவருக்கு கொடுக்க வேண்டிய கிரெடிட்டை கொடுக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் அவருடைய சாதனைகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏன் நீங்கள் வந்து இவ்வளோ அவசரப்படுறீங்க
ஸோ நிறைவாக அப்போ anbumani இறங்கி வந்தால் மட்டும்தான் அந்த பிரச்சனை சரியாகும் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
சார்? இந்த பிரச்சனை எப்படி தீரும்? யார் இறங்கி வரணும், யார் ஏறி வரணும்? இது நாளைக்கே ramadoss பல்ட்டி அடித்து மகனுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு கூட வீட்டுக்கு போயிடலாம். நான் அதெல்லாம் சொல் தா தாராளமாக இருக்குது.
ம் அப்படி கூட நடக்க வாய்ப்பு இருக்குது.
கடந்த காலங்களில் அவருடைய வரலாறு அப்படி தான். ஏன்னா அவருக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டில் நம்முடைய திருமா வச்ச பேர் அந்தர்பல்ட்டி ஐயாதாஸ்.
சரி. ம்
டாக்டர் ramadoss பெரியவருக்கு திருமாவளவன் வச்ச பேர் அந்தர்பல்ட்டி ஐயாதாஸ்.
ம்
அடி அடிக்கடி தன்னுடைய நிலைப்பாடுகளை அவர் மாற்றக்கூடியவர்.
ம்
அதனால் இந்த பிரச்சனை எப்படி போய் முடியும், யார் மன்னிப்பு கேட்டால் யார் யார் ஏற்றுப்பா, அல்லது வந்து இந்த பிரச்சனைக்கான ஒரே தீர்வு anbumani இறங்கி வருதா, அப்படிலாம் அதெல்லாம் எனக்கு தெரியல சார்.
ம்
நான் அதெல்லாம் சொல்ல விரும்பல சார். அது இது வந்து பெரிய இடத்து சமாச்சாரம். எப்படி இதில் காம்ப்ரமைஸ் ஒர்க் அவுட் ஆகுன்றதை பற்றிலாம் எனக்கு தெரியாது. நான் சொல்கிறது இன்றைக்கி இருக்க இந்த சண்டேல யார் பக்கம் நியாயம் யார் பக்கம் அநியாயம்னா அன்பு ramadoss பக்கம் தான் நியாயம் இருக்குது. ramadoss இல்லைன்னா பாமக இல்லை, ramadoss இல்லைன்னா anbumani இல்லை, ramadoss இல்லைன்னா இன்றைக்கி பாட்டாளி மக்களுக்கு உரிய பாட்டாளி மக்கள் கட்சிக்குரிய கௌரவமோ, ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இளம் பெண்கள் சமூகத்தில் உயர்ந்த நிலைக்கு இடஒதுக்கீடால் வந்த அந்த ஒரு வெற்றியோ ramadoss இல்லைன்னா இல்லை அந்த கட்சிக்கு. அதனால் அவருக்கு உரிய மரியாதையை மகன் மறுப்பது எந்த விதத்திலும் நியாயப்படுத்த முடியாது.
நிச்சயமாக. மிக்க நன்றி.
நன்றி சார்.